120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய 57வது நாள். 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பாஷா என்கிற ராஜாவை குறித்ததான தேவனுடைய நியாய தீர்ப்பு. பாஷா மரிக்கிறான், சிம்ரி பட்டத்துக்கு வருகிறான். அதே போல சிம்ரியின் கொஞ்ச நாட்களிலே உம்ரி ராஜாவாகிறான். உம்ரியை அந்த தேசத்து ஜனங்கள் ராஜாவாக்கி அவனையும் கொன்று போடுகிறார்கள். இந்த நாளிலே தான் இவர்களுடைய பின்னாலே திப்னியை ராஜாவாக்குகிறார்கள். தொடர்ந்து ஆசாவின் உடைய 31ஆம் வருஷத்தில் உம்ரி இஸ்ரவேலின் ராஜாவை 12 வருஷம் அரசாளுகிறார். இவனுக்கு பிற்பாடாக ஸ்தோத்திரம், உம்ரி மரித்த பின்பு ஆகாபின் ராஜா பட்டத்துக்கு வருகிறார். ஆகாப் ராஜ பட்டத்துக்கு வரும்பொழுது யேசபேலை திருமணம் பண்ணி யேசபேல் விக்கிரகத்தின் ஆவியை அல்லது பாகால் தெய்வத்தை இஸ்ரவேலுக்குள்ளே கொண்டு வருகிறாள். இந்த அதிகாரத்தின் முடிவில்தான் இடிக்கப்பட்டு போனதான எரிகோ பட்டணம் திரும்ப கட்டப்பட்டு யோசுவாவினுடைய சாபம் அந்த பட்டணத்தின் மேல் நிறைவேறுகிறது. 17ஆம் அதிகாரம் திஸ்பியனாகிய எலியாவை குறித்து இந்த அதிகாரத்தில் வாசிக்க ஆரம்பிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையின்படி தேசத்திலே பனியும் மழையும் பெய்யாது என்று சொன்ன பொழுது அது அப்படியே நடந்தது. கர்த்தர் எலியாவை காகங்களை கொண்டு போஷிக்கிறார். தண்ணீர் வற்றி போனது நிமித்தமாய் சாரிபாத் விதவையை வைத்து தேவன் அவனை போஷிக்கிறார். அந்த அதிகாரத்தின் முடிவிலே சாரிபாத் விதவையின் மகன் வியாதிப்பட்டு மரிக்கிறான். எலியா ஜெபம் பண்ணின பொழுது திரும்ப உயிர்ப்பிக்கிறான். 18ஆம் அதிகாரத்திலே கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி என்று சொன்ன பொழுது அப்படியே காண்பிக்கப் போகிறான். கர்மேல் பர்வதத்திலே யேசபேலுடைய தீர்க்கதரிசிகளை பாகாலின் தீர்க்கதரிசிகளையும் எலியா கூட்டி சேர்த்து இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டி சேர்த்து அங்கே 2 பலிபீடங்களை கட்டி அக்கினியினால் உத்தரவருளும் தேவனே தேவன் என்கிற நிபந்தனையோடு கூட அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். பாகால் தீர்க்கதரிசிகள் தோற்கிறார்கள். எலியாவின் ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்கினி இறங்கி விறகுகளை பட்சித்து போடுகிறது. அங்கே பாகாலின் தீர்க்கதரிசிகளை எலியா அந்த ஆற்றண்டையிலே கொன்று போடுகிறான். எலியா ஜெபித்த பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி மழை பெய்கிறது. 19ஆம் அதிகாரத்தில் எலியாவின் வார்த்தையின்படி நடந்ததை கண்டதான யேசபேல் எலியாவை கொல்லும்படி அவள் வார்த்தைகளை வெளியே விட்ட பின்பு எலியா தன்னுடைய வேலைக்காரனை அவனுடைய வீட்டிலே கொண்டு போய்விட்டு சூரச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு, என்னை பார்க்கிலும் என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறார். கர்த்தர் அவனை தட்டி எழுப்பி வானத்தின் மன்னாவை கொடுத்து போஷித்து 2 தடவை போஷிக்கிறார். அவன் ஓரே பருவத்தில் இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு மறுபடியும் உண்டாகி அவனை பலப்படுத்தி அவனை கொண்டு கர்த்தர் 3 விதமான ஊழியத்தை செய்வேன் என்று சொல்லி பலப்படுத்தி அனுப்புகிறார்.
அப்படி அவன் புறப்பட்டு போய் தன்னுடைய அடுத்த ஸ்தானத்தில் வரக்கூடிய எலிசாவை தன்னுடைய ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக வரும்படி அழைக்கிறான். 20ஆம் அதிகாரத்திலே பெனதாத் என்கிற சீரியாவின் ராஜா சமரியாவை முற்றுகை போடுகிறான். இஸ்ரவேல் ராஜாவின் ஆகாபினிடத்தில் யுத்தத்துக்கு அழைத்த பொழுது கர்த்தர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் பெனதாத்தை சீரிய படையை ஆகாபின் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். 2 விசை அவர் சங்கரிக்கப்பட்ட பின்பு பெனதாத்தை உயிரோடு இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட பொழுது ஆகாப் அவனை உயிரோடு காப்பாற்றினான். இதை கேள்விப்பட்ட கர்த்தருடைய தீர்க்கதரிசியினுடைய வார்த்தை, நீ ஆகாபை பெனதாத்தை உயிரோடு காப்பாற்றினபடினாலே கர்த்தருடைய கரம் உனக்கு விரோதமாக இருக்கும் என்று எச்சரிக்கிறார். 21ஆம் அதிகாரத்தில் ஆகாப் நாபோதனுடைய திராட்சை தோட்டத்தை விரும்புகிறான். அப்படி விரும்பி அவன் எடுக்க கேட்ட பொழுது நாபோத் கொடுக்க மாட்டேன் என்று மறுக்கிறான். யேசபேல் இதை கேள்விப்பட்ட பொழுது நாபோத்துக்கு விரோதமாய் சட்டத்தை பிறப்பித்து நாபோத்தை கல்லெறிந்து கொல்லும்படி கட்டளையிடுகிறார். அவன் மரித்ததை கர்த்தர் அறிந்து எலியா தீர்க்கதரிசியை ஆகாபுக்கு விரோதமாய் அனுப்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, உன்னுடைய மரணம் இப்படி இருக்கும், யேசபேலின் மரணம் இப்படி இருக்கும் என்று சொல்லியும் கர்த்தர் சொல்லுகிறார். 22ஆம் அதிகாரத்திலே சீரியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம் இல்லாமல் இருந்தது. 3ஆம் வருஷத்தில் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் இஸ்ரவேல் ராஜாவுக்கு போயிருக்கும் பொழுது இஸ்ரவேல் ராஜா நாம் போய் யுத்தத்துக்கு போகலாமா என்று கேட்ட பொழுது யோசபாத்து புறப்பட்டு போகிறான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பொழுது ஆகாபுக்கு ஆதரவான அவனுடைய தீர்க்கதரிசிகள் ஆகாபுக்கு ஆதரவாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். யோசபாத்து கேட்கிறான், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற தீர்க்கதரிசிகள் இல்லையா என்று கேட்ட பொழுது மிகாயா அங்கே வருகிறான். அவன் சொன்ன பொழுது அவனுடைய வார்த்தையை ஆகாப் எதிர்த்து அவனை சிதேக்கியா அடிக்கிறான். ஆகிலும் தைரியமாய் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னது நிமித்தம் அவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தை கொடுக்கிறான். அப்படியே யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறார்கள். யோசபாத்தினுடைய நேராக சீரியருடைய படை யுத்தம் நெருங்கின பொழுது யோசபாத் சத்தமிடுகிறான். எதிர்பாராத நேரத்திலேயே ஆகாப்புக்கு விரோதமாய் யுத்தத்தை தொடுத்த பொழுது ஆகாப் அந்த யுத்தத்திலே மடிந்து போகிறான். அவனுக்கு பின் அகசியா ராஜாவாகிறதை குறித்து இந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். 2 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்திலே ஆகாப் மரணமடைந்து அகசியா மேல் வீட்டிலிருந்து கீழே விழுகிறான். தான் வியாதி நீங்கி பிழைப்பேனா என்று பாகால் செபூனிடத்தில் விசாரிக்க ஆட்களை அனுப்புகிறான். கர்த்தருடைய வார்த்தையை அவனுக்கு விரோதமாய் உண்டான பொழுது நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவா என்று சொன்ன உடனே அவனை பிடிக்கும்படி அவன் ஆட்களை அனுப்புகிறான். எலியா தன்னை பிடிக்கும்படி வந்த மனிதர்களை, நான் தேவ மனுஷனையானால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி உங்களை பட்சிக்க கடவுது என்று சொல்லுகிறான். 2 விசை அப்படி நடக்கிறது. 3ஆவது விசை வந்தவன் எலியாவினிடத்தில் தன் ஜீவனுக்காக மன்றாடுகிறான். மன்றாடி புறப்பட்டு போகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை திரும்பவும் அப்படியே சொன்னபோது அவன் அப்படியே அகசியா மரித்து போகிறான். 2ஆம் அதிகாரத்தில் எலியாவை கர்த்தர் சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்கிற வார்த்தை எலிசாவுக்கு உண்டான பொழுது எலிசா எலியாவை விடாமல் பின்பற்றி போகிறான். தடைகளை தாண்டி சென்று இறுதியாக எலியாவினிடத்தில் இருந்ததான அந்த ஆவியின் வரத்தை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டு திரும்பி வருகிறான். அப்படி திரும்பி வரும்பொழுது அவனை பரிகசித்த கூட்டத்தையும் அவனுக்கு ஜெபித்த கூட்டத்தையும் அவன் நன்மை செய்து தண்டிக்கிறான். இப்படியாக இந்த அதிகாரத்தை வாசித்த கிருபை.